அனைவருக்கும் வணக்கம். இப்போ லைவ்ல அர்ச்சனா பார்த்தீங்கன்னா ஒரு அடல்ட் ஜோக் ஒன்று பேசியிருக்காங்க. அர்ச்சனா பார்த்தீங்கன்னா வந்து நான் அப்படி பேச மாட்டேன், இப்படி பேச மாட்டேன், நான் வந்து கண்ணியமாக பேசுவேன் அப்படி இப்படின்னு உருட்டுவாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களே ஒரு அடல்ட் ஜோக் வந்து பேசியிருக்காங்க. ஏன் இந்த இடத்துல பதிவு பண்ணுறோம் அப்படின்னா, அர்ச்சனா வந்து எப்பயுமே அடல்ட் ஜோக் வந்து பேசுவோம். ஆனால் மற்றவங்கள வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படி பேசுறீங்க இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு தான் மாயா சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஸ்டெல்லா கேரக்டர் வந்து இப்போ அர்ச்சனா இருக்காங்களே, அதனால ரெண்டு பக்கம் ஸ்லீவ்லெஸ் வைக்காமல் வந்து போட்டிருக்காங்க. இப்போ வந்து மாயா என்ன சொல்கிறாங்க, இதுக்கு நம்ம கலாச்சாரத்துக்கு வந்து ஆகாதுங்க, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை மறைச்சிங்க, இல்லைன்னா அந்த மாதிரி புல்லாக போட்டு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் வந்து சால் போட்டு பின் குத்துறதாங்க நம்ம கலாச்சாரம் அப்படின்னு சொன்னோடனே, ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இஷ்டத்துக்கு வந்து போட்டுக்கலாம், அப்படிலாம் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா விதி வைக்கலை, நம்ம இஷ்டத்துக்கு வந்து போட்டுக்கலாங்க, அதை பற்றி என்கிட்ட பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாயா வந்து விளையாட்டு சொல்கிறாங்க, உன் பேர் என்ன, ஸ்டெல்லாவது புல்லாவது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அர்ச்சனா பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி வச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அதில் மஞ்சுளாவா அப்படிங்கிற போட்டு பின்னாடி வந்து அந்த வார்த்தையை வந்து சொல்லி இந்த மாதிரி இவங்க வந்து ஒரு அடல்ட் ஜோக் பேசுகிறாங்க மக்களை. இவங்க வந்து ஏதோ நீதிமான் நேர்மைமான் அடுத்தவங்களும் வந்து குறை சொல்லுவாங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு பேரும் இதை ஒரு அடல்ட் ஜோக் வந்து இவங்க பண்ணியிருப்பாங்க, மாயா பண்ணுவாங்க. அப்போ வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஐயோ அடல்ட் ஜோக் பண்ணிட்டாங்க, அவங்க வந்து அப்படிங்க அவங்க வந்து இப்படிங்கன்னு பேசுனாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்களே ஒரு அடல்ட் ஜோக் வந்து பேசுகிறாங்க. இந்த அளவுக்கு ஒரு கேவலமாக அப்படி தான் தெரியுது. இந்த அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா நம்பர் டபுள் ஸ்டாண்டர்டு. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.